வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு கேள்வி தங்கங்களா, என்னை அடிக்கடி அதிகமா கேட்கக்கூடிய கேள்வி, அம்மா உங்களுக்கு கோவிலுக்கு ஆட்கள் வரணும் அப்படின்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. இங்க கோவிலுக்கு வாங்க, இங்க வந்து வழிபாடு பண்ணுங்கன்னு தான் ஒவ்வொரு கோவில்லையும் ஆட்களை சேர்க்கக்கூடிய தன்மை நடக்கும். நீங்க மட்டும் ஏன் எங்கேயோ இருந்துகிட்டு ஒரு வேண்டுதல் கடிதம் மூலமா பல துன்பங்களை மாற்றி கொடுக்கறதுங்கிறது ஏன் நீங்க அந்த மாதிரி அப்படிங்கிற அந்த கேள்வி தொடர்ச்சியாக யாரோ ஒருவர் மூலமாக எனக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. நானும் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த கலியுகத்துல மனித அறிவுக்கு எட்டாத ஒரு அசுரி அப்படின்னு சொன்னா நம்மளுடைய varahi அன்னை தான். அப்படிப்பட்ட varahi நம்மளுடைய நாகபுரத்துல நாகலட்சுமி வாராகியாக அவதரிச்சு எங்கெங்கோ எங்கெங்கோ இருக்கக்கூடிய மக்களினுடைய துன்பத்தை தன் மீது சுமந்து கொண்டு அவர்களுக்கு கரிசனத்தை காட்டி கருணையை காட்டி துன்பங்களை மாத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த அதிசயம் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும்னு நினைக்கிறோமே தவிர, அப்படி கிடைத்த பிறகு தன்னால எல்லாரும் ஆலயம் வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ உணர்ந்த பிறகு அம்மாவை பார்க்கணும். இன்னும் எங்கேயோ இருந்துட்டு கடிதத்தின் வழியே இவ்வளவு அருள் கொடுக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நேர்ல பார்த்தா இன்னும் எவ்வளவு அருட்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. என்னால என்னுடைய ஆயுள் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக உண்மையாக நம்பிக்கையோடு அவங்களுடைய குறைகளை சொல்லும் போது தெய்வத்தினுடைய பாதத்துல சமர்ப்பிச்சு அவங்களுடைய குறைகளை மாத்தி கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்பை சுமந்து கொண்டுதான் இருப்பேன். அந்த வகையில வரக்கூடிய ஆணி 26ஆம் தேதி புதன்கிழமை தாய் வாராகிக்கு ஒரு உரிய நாளான பஞ்சமி திருநாள், நம்மளுடைய வேண்டுதல் கடிதம் வைக்கக்கூடிய அற்புதமான நாள். 24, 25, அதாவது திங்கள் செவ்வாய், இந்த இரண்டு தினமும் உங்களுடைய வேண்டுதல் கடிதம் தாராளமாக அனுப்பலாம். வேண்டுதல் கடிதம் அனுப்ப வேண்டிய அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் இங்க தெரியப்படுத்துறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. மற்றபடி எப்பவும் போல உங்களுடைய கடிதங்கள் மிக எளிமையான முறையில இருக்கணும். அதே போல உங்களுடைய பெயர் ஊர் கண்டிப்பாக இருக்கணும். குறைகளை நீங்க எவ்வளவு தூரம் எளிமையாக்குறீங்களோ அவ்வளவு தூரம் அம்மாவினுடைய பாதம் சமர்ப்பிக்கப்படும். அப்புறம் இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் சொன்ன இந்த 2 நாட்களை தவிர்த்து அன்றைய தினம், அதாவது 24, 25 நான் சொல்லியிருக்கேன், எழுத சொல்லியிருக்கேன், எழுதி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா 26ஆம் தேதியே வேலை இருக்குமான்னு சொல்லி அன்றைய தினத்துல நீங்க அனுப்பும் போது என்னால எழுதி வாசிக்க முடியாது. ஏன்னா நான் எழுதின பிறகு அம்மா கிட்ட பூஜையில வைப்பேன், எழுதி முடிச்சு வாசிச்ச பிறகு அம்மா கிட்ட நான் வைக்கணும். எனக்கான வேலைப்பாடு அதிகமா இருக்கு, அதனால புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட், இப்போ இந்த வீடியோ இருக்குன்னா இதுல 2 பேர் வந்து புதுசா பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடியவங்களுக்கு சந்தேகம் இருந்தா அந்த சேனல்ல போய் மற்ற வீடியோக்களை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன இங்க இந்த சேனல்ல என்ன நடக்குது, அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சு. அம்மா உங்களுடைய வேண்டுதல் கடிதத்தை நேரலையில படிக்கிறேன். அந்த வகையில உங்க எல்லோருக்கும் அம்மாவினுடைய அருள் நிறைந்து கிடைத்து, கருணை பரிபூர்ணமாக கிடைத்து, உங்களுடைய துன்பங்கள் அத்தனையும் மாற்றப்பட்டு நலமோடு வளமோடு ஆனந்தமா சந்தோஷமா நிம்மதியான வாழ்வை உங்களுக்கு varahi அள்ளி கொடுப்பாங்க என்ற நல்லாசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.